ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to Hudha vlogger. இன்னொரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? என்னுடைய வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் லைக் பண்ணாமல் பார்த்துட்ருக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ எப்படி இருக்குது அப்படின்றதுக்காக கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுக்கும் நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு எங்களுக்கும் ஒரு ஆர்வமாக இருக்கும். இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு தொடர்ச்சியாக என்னுடைய வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, இந்த மாடு என்னோடய ஹஸ்பண்ட் வாங்கியிருக்காரு. இந்த மாட்டை விற்கணும் அப்படின்ற ஒரு ஐடியாவில் தான் இது வந்து சினையாக இருக்குது அப்படின்ட்டு அவர் சொன்னார். இது வந்து இப்போ 6 மாதமாக குட்டி போடுறதுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த ஆடை வந்து சாரி இந்த மாடை வந்து, ஏன்னா நான் ஆடு வளர்த்து வளர்த்து அந்த ஆடு என் வாயில் வருது. இந்த மாடை வந்து நாளைக்கு இல்லாட்டி நாளான்னைக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த மாடு இங்கனைக்கு வச்சுக்கொள்கிறதுக்கு எப்படியும் ரொம்ப கஷ்டம். ஏன்னா மாடுனா மாட்டுப்பட்டி அப்படிலாம் இருக்கணும், அது எதுவுமே இல்லை. என் ஹஸ்பண்ட்க்கு இது வந்து கொஞ்சம் லாபத்துக்கு கிடச்சிச்சு. அப்போ கூடுதலாக எவ்வளோ சரி வச்சு இதை கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் வந்து இந்த மாடு எடுத்திருக்கிறாரு. இப்போ காலையிலே பார்த்தீங்கன்னா அதை குளிப்பாட்டி எல்லாம் செஞ்சுட்டு அதுக்கு சாப்பாடும் போட்டுட்டு போயிட்டார், கடைக்கு போயிட்டார். அதுக்காட்டிலும் மாடு இங்கனைக்கு தான் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 2 நாள் ஆகுது. அதுக்கு வந்து காலில் வந்து ஒரு இல்லை ரத்தம் மாதிரி இருந்துச்சு, நான் சரி காயம்னு சொல்லி முதுகில் பார்த்தீங்கன்னா அந்த முள் கம்பியில் கிழிச்சு ஒரு சின்ன காயம் ஒன்று இருக்குது. அந்த சைடுக்கு அது அதில் தான் படுத்திருக்கு, அந்த சைடுக்கு இருக்குது. அதுக்கெல்லாம் வேப்பெண்ணெய் மருந்தெல்லாம் போட்டு எல்லாம் செஞ்சுட்டு போயிட்டார். என் ஹஸ்பண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆடு மாடு கோழி அப்படின்னாலே அவருக்கு அவ்வளோ ஒரு பிடிக்கும். அவருடைய உயிர் மாதிரி இவங்கெல்லாம். இதை கொண்டு வந்து குளிப்பாட்டி கழுவி ஒரு புள்ளைய பார்க்குற மாதிரி இவ்வளோ நேரம் பார்த்து எல்லாம் செஞ்சுட்டு போகிறாரு. எனக்கு என்ன விருப்பம் இல்லைன்னு சொன்னால், மாடு வளர்க்குறேன்னு சொன்னால் அவரும் மாடு மாதிரியே கஷ்டப்படுவார். எனக்கு அதுதான் ஒரு மனசுக்கு ஒரு கஷ்டம். வளர்த்தா பிரச்சனை இல்லை, அவர் அதோடையே பிறண்டு உருண்டு அப்படி தான் இருப்பார். அது எனக்கு ஒரு மனசுக்கு ஒரு கவலை மாதிரி. இந்த நேரமும் அதோடையே உட்காந்து கொண்டு வெயில்லையும் மழையிலையும் காஞ்சிட்டு நான் அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு மாடு வளர்க்குற அளவுக்கு என்னுடைய ஹஸ்பண்ட்க்கு இயலாது, கஷ்டம். அதனால தான் நான் கோழி கடையவே நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த கடையை நாங்கள் திறந்தது. இல்லைன்னா இந்த மாடு மாடுன்னா அவ்வளோ உயிர் அவர். இப்பயும் கொஞ்ச நாளாக குழப்பமா இருக்கிறாரு, நான் மாடு வளர்க்க போகிறேன், கடையை கொடுக்க போகிறேன் அப்படின்ற ஒரு ஐடியாவிலையும் இருக்கார். அது ரொம்ப கஷ்டப்பட்டு சண்டை பிடிச்சி சண்டை பிடிச்சி இப்போ கடையை கொடுக்க விடாமல் செஞ்சு வச்சுருக்கேன். ஆசை தான் மாடெல்லாம் வளர்க்கணும் அப்படின்ற ஆசை தான். ஆனால் அதுக்கான இடங்கள் இருக்கணும், அதுக்கான வசதி இருக்கணும். அதை பார்க்குறதுக்கு எங்களுக்கும் உடம்புல ஒரு இது ஒன்று தைரியம் ஒன்று இருக்கணும். நாங்கள் பார்த்தா பிரச்சனை இல்லை. இது அப்படி எதுவுமே இல்லாமல் அவரும் சுகர் பேஷண்ட்டாக இருக்கிறாரு, அவரும் சின்ன சின்ன நோயாளியெல்லாம் இருக்கிறாரு. ஏன்னா அவங்களுக்கும் திடீர்னு ஏதோ ஒரு நோய் நம்மள வந்துச்சுன்னா இந்த ஆடு மாடுகள் பாவம். நான் ஆடை கூட வந்து பார்த்திங்கன்னா 2 ஆடு விற்றுருக்கேன். அதையும் நான் உங்கள்கிட்ட நான் சொல்லியிருந்தேன், ஆடு விற்றுட்டேன். ஏன்னா அந்த ஆட்டுக்கு கொலை வெட்டுறது எல்லாம் அவர் கஷ்டம். ஏன்னா கடையும் பார்த்துட்டு இதையும் பார்க்குறேன்னு சொன்னால் அவருக்கு சரியான கஷ்டம்.
அந்த சுற்றி தான் நான் ஆடை கூட 2 ஆட்டுக்கு மேலே நான் வச்சுக்கொள்றதில்ல. ஆடு குட்டி போட்டுச்சுன்னு சொன்னால் அது 6 மாசத்துல இல்லாட்டி 4 மாசத்துல வந்து நான் ஆடுகளை நான் கொடுத்துட்றது. இப்போ வந்து மாடை கொண்டாந்து போட்டிருக்கிறாரு. மாடை வளர்க்குறேன் அப்படின்ற ஒரு ஐடியாவில் தான் இருந்தார். ஆனால் இப்போ நான் வளர்க்க விடலை, கொடுத்துட்டா நல்லா. ஏன்னா கொடுத்தா தான் சரி. ஏன்னா இப்போ நான் வீட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், அவங்க எல்லாத்துக்கும் தெரியும், நான் சொல்லியிருக்கேன். அதுக்கான சாமான் எல்லாமே வந்திருக்கு. அந்த வேலையும் இப்போ ஸ்டார்ட் பண்ணி அதை தொடங்க போக்கிட்ட இப்போ இதுகளையும் கொண்டாந்து போட்டுட்டு ஒரு பிரச்சனை முடியும் போது இன்னொரு பிரச்சனையும் கொண்டாந்து போடக்கிட்ட கஷ்டமாயிரும். அதனால் நான் சொன்னேன், இப்போதைக்கு இதெல்லாம் வேணாம், இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிடட்டும், வீட்டை கட்டி முடிப்போம். மொதல் அந்த வேலையை நான் ஆரம்பிச்சிருக்கிறோம், மொதல் அந்த வேலை ஸ்டார்ட்டில் முடியணும். அது முடிஞ்சதுக்கு பிறகு வேணால் மற்றதுக்கெல்லாம் நாங்கள் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னேன். ஒன்றும் சொல்லலை, பேசாமல் இருக்கிறாரு. பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா எனக்கு இப்போ முக்கியம் வீட்டை கட்டி முடிக்கணும். அது கட்டி முடிஞ்சால் தான் எனக்கு ஒரு பெரிய ஒரு பாரம் எனக்கு குறைஞ்ச மாதிரி இருக்கும். அந்த வேலையை சீக்கிரமாக தொடங்கணும்னு தான் நினச்சி ஒவ்வொரு சாமானாக கொண்டாந்து எடுக்கிறேன். எங்களோட நேரமோ என்னமோ தெரியல, பாஸ்மார் ஒவ்வொருத்தரும் எல்லாருமே பிஸியாக இருக்கிறாங்க. இப்போ வர இயலாது, வேலையாக இருக்கிறேன், நிறைய ஆர்டர்ஸ் எடுத்துட்டோம் அப்படின்னு பாஸ்மார் சொல்கிறாங்க. ஏன்னா இங்கே வந்து எல்லா பாஸ்மாரையும் போட்டு வந்து கண்ட மாதிரி வேலையில் ஸ்டார்ட் பண்ண முடியாது. ஏன்னா வீட்டில் வந்து நான் தனியாக தான் இருக்கிறேன். ஏன்னா வேறு வெளியில் பாஸ்களை அப்படி இப்படின்னு கொண்டு வந்தாலும் அங்கே கஷ்டம், கூட யாராவது இருக்கணும். நல்லா தெரிஞ்ச பாஸ்மார் யாராவது இருந்தால் பிரச்சனை இல்லை, பயப்பட தேவையில்லை, அவங்க அவங்களோட வேலையை செய்வாங்க அப்படின்னு நினச்சி தான் பேசினோம். ஆனால் அதுவும் பார்த்திங்கன்னா நாள் தள்ளி தள்ளி போய்கிட்டே இருக்குது. இன்னும் வேலையை தொடங்குறதுக்கான ஒரு சந்தர்ப்பமே இன்னும் கிடைக்கல. பார்ப்போம், அல்லாஹ் எப்போ நாடிக்கிறானோ அப்போ நல்ல நேரத்தில் நல்ல சமயத்தில் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு நம்பிக்கையோட தொழுது அல்லாட்ட துவா செஞ்சுட்டு இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் எங்களுக்காக நீங்களும் துவா செஞ்சுக்கோங்க. இந்த மாடை பார்க்கக்கிட்ட பாவமாக இருக்குது, கவலையாகவும் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்து 2 நாள் ஒரு சத்தம் எதுவுமே இல்லை. அது அதில் பாட்டுக்கு இருக்குது. திங்கிறதும் படுக்கிறதும் மட்டும்தான் அதில் வேலை. புல் பார்த்திங்கன்னா வெள்ளனே அறுத்து கொண்டாந்து போட்டுட்டு போயிட்டார். ஆடு இப்போ இந்த மாடு வந்ததுக்கு பிறகு பார்த்திங்கன்னா ஆடை கவனிக்கிறத குறைச்சிட்டாரு. ஆட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொலை கட்டுறது மட்டும்தான், ஆடு பட்டியை க்ளீன் பண்ணுறதில்ல, ஆட்டை பார்க்குறதில்ல, எதுவுமே இல்லை. இப்போ மாடு மாடுன்னு மாட்டோடையே அவர் இருக்கிறாரு. இப்போ நான் தான் இன்றைக்கி வந்து ஆடு பட்டியெல்லாம் க்ளீன் பண்ணி ஆட்டோட வேலையெல்லாம் இப்போ நான் தான் இனி செய்யணும். ஏன்னா இதுக்கு பிறகு அவர் கடையை விட்டு வந்து அந்த வேலையெல்லாம் செய்கிறது கஷ்டம். ஏன்னா ஆடு பட்டி க்ளீன் பண்ணி இப்போ 2-3 நாள் ஆகுது. மாடு வந்ததுலேருந்து அந்த வேலையை செய்யலை. இப்போ அந்த வேலையை இப்போ நான் தான் செய்யணும். என்ன செய்ய ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் எப்படி இருக்குன்னு இந்த மாடு. மாடு வளர்க்குறவங்களுக்கு வந்து இந்த மாட்டை பற்றி தெரியும். இது என்ன மாடு, நல்லம்மா அப்படின்றதெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாடை வளர்த்தா நல்லம்மா இல்லை கொடுத்துட்டா நல்லம்மா அப்படின்றதையும் சொல்லுங்கள். வளர்க்கணும் அப்படின்னு தான் என் ஹஸ்பண்ட் ஆசைப்பட்றாரு. ஆனால் கொடுத்துட்டா நல்லோன்னு நான் நினைக்கிறேன்.
ஏன்னா இப்போ இருக்கிற நிலமை சரியில்லை. இந்த நிலையில் அவருக்கு வந்து இதெல்லாம் வளர்க்குறது அப்படின்றது வந்து அவருக்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னா புல் அறுத்து போடணும், ஆட்டுக்கு கொலை வெட்டணும், கடையை பார்க்கணும், மற்ற வேலைகளெல்லாம் செய்யணும்னு சொல்லிக்கிட்டு அவருக்கு அந்த அளவுக்கு டென்ஷன் எடுத்துக்கொள்கிறதுக்கு இயலாது. அதோட அவருக்கு அவ்வளோ ப்ரெஷர் கொடுக்குறதுக்கும் எனக்கு விருப்பம் இல்லை. நான் அவர் ஃப்ரீயாக இருக்கணும்னு சொல்லித்தான் எல்லா பொறுப்புகளையுமே வந்து நான் எடுத்துகிட்டு நான் எல்லாம் செஞ்சிட்ருக்கேன். என் ஹஸ்பண்ட் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கணும், அவர் டென்ஷன் இல்லாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான். ஆனால் ஒன்று இல்லாட்டி ஒன்று ஏதாவது ஒன்று வந்துக்கிட்டு தான் இருக்குது. என்ன செய்ய, எல்லாமே நல்லதுக்கு நலவுக்கு அப்படின்னு சொல்லி நான் நினச்சிக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு புது வீடியோவில் நான் கண்டிப்பாக உங்களை நான் சந்திக்கிறேன். இது சனியாக இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. சனியாக இருக்கா அப்படின்றது தெரியலை. இன்னும் ஒரு 6 மாதத்தில் குட்டி போட்டுரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்படி வளர்த்தா இன்னொரு 6 மாதத்துல எங்களுக்கு டபுளாக எங்களுக்கு வந்து கிடைக்கும், லாபம் கிடைக்கும். ஆனால் அதுக்கு இடம் இருக்கணும். இடம் இல்லை, வசதி இல்லை. இந்த இடத்துல வந்து மாடு வளர்க்குறது அப்படின்றது வந்து பொய் வேலை. வீட்டு வாசலில் மாடு வளர்க்குறது அப்படின்றது வந்து அது பொய் விஷயம். ஆனால் அதுக்கான பட்டி இடம் வசதி இருந்தால் வளர்த்தா பிரச்சனை இல்லை. இந்த இடத்துல வளர்க்குறது அப்படின்றது கஷ்டம். பாருங்கள், வாசல் எல்லாமே தண்ணி, வெள்ளனே குளிப்பாட்டி எல்லாம் செஞ்சுட்டு மருந்தெல்லாம் போட்டுட்டு போயிட்டுருக்காரு. அதை பாட்டுக்கு படுத்துட்ருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இப்போ நிறைய வேலைகள் இருக்குது. இப்போ இதெல்லாமே க்ளீன் பண்ணுவாங்க. பாருங்கள் எல்லாம் எப்படி இருக்குன்னு வாசலெல்லாம். இதெல்லாம் வந்து நான் எப்பயுமே ஒரு சின்ன ஒரு இலை கூட இதில் இருக்காது. அந்த அளவுக்கு க்ளீனாக அப்படி தான் நான் வச்சுருவேன். பூ மரமெல்லாம் அந்த சைடில் இருக்குது, அதுக்கு தண்ணி ஊற்றணும். கல் எடுக்கிறதுக்கு ஆள் வாரேன்னு சொன்னாங்க. அதுவும் நேரம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு வரேன், நாளைக்கு வரேன், நாளைக்கு வரேன்னு இன்னும் மட்டும் அவன் வந்த பாட்டே காணோம். இந்த கல்லுகளை கொஞ்சம் நேற்று இதில் ஒரு 50-60 கல் மாதிரி இருக்கும் இந்த இடத்துல. இதை வந்து நேற்று அந்தியில் பார்த்தீங்கன்னா நானும் என் மகளும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தூக்கி வைப்போம் அப்படின்றதுக்கு நானும் மகளும் மாறி மாறி கொஞ்சம் தூக்கி வச்சோம். ஏன்னா யாரையுமே சொல்லி ஒருத்தருமே சீக்கிரமாக வந்து வேலையை முடித்து தந்த பாட்டை காணா. எல்லாமே நாள் தள்ளி போயிட்டுட்டே தான் இருக்குது. டே போ போ போ. இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 300-350 கல் மாதிரி பனி ரோட்டில் தான் இருக்குது. அதெல்லாம் கொண்டு வந்து மேலே போடணும். சொன்னவன் இன்றைக்கு வாரேன், நாளைக்கு வாரேன், நாளைக்கு வாரேன்ட்டு அவன் வர்றானே இல்லை. எங்களுக்கும் வந்து முந்தி மாதிரி ஒரு ஃபிட் ஒன்று இல்லை. ஏன்னா அந்த சிக்கன் குனியால் கால் கை வருத்தம், இந்த ஏத்தம் ஏறி வந்து கல்லுகளை கொண்டாந்து இங்கே போடுறது அப்படின்றது வந்து அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குது. நேற்று இந்த கொஞ்சம் கல்லாக தூக்கி அவ்வளோ ஒரு வருத்தம் கைக்கு. இல்லாட்டி முந்தி மாதிரியாக இருந்தால் இந்நேரம் எல்லா கல்லையும் நாங்களே தூக்கிடுவோம். பார்ப்போம், இன்றைக்கி வாரேன்னு சொன்னால் இன்றைக்கும் வருவானா அப்படின்றதுல 7 மணிக்கெல்லாம் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். ஆனால் 7 மணி பிந்தி 7:30 மணி ஆகிடுச்சு. இன்னும் மட்டும் வருவானா அப்படின்றது தெரியல. நான் நினைக்கிறேன் இன்றைக்கும் அவன் வரமாட்டான் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பார்ப்போம். பாஸ்க்கு சொன்னோம். பாஸும் வந்து அவர் ஒரு பெரிய ஒரு வேலையில் இருக்கிறாராம். அந்த வேலையை முடிச்சுட்டு இன்னும் 2 நாளில் நான் வந்து பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி அவரும் சொன்னார். பார்ப்போம், நல்லா இருக்கிறான், எல்லாம் நல்லா ஓகே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிறைய வேலைகள் இருக்குது. அது எல்லாத்தையுமே நான் செஞ்சு முடிக்கணும். ஆட்படி க்ளீன் பண்ணணும், இதெல்லாம் க்ளீன் பண்ணணும், சமைக்கணும், வீட்டு வேலையை செய்யணும். புள்ள ஸ்கூலுக்கு போயிடுச்சு, ஹஸ்பண்ட் கடைக்கு போயிட்டாரு. நீ சாப்பாட்டு வேலை செய்யணும். நிறைய வேலைகள். இப்போ ஸ்டார்ட் பண்ணேன்னா 12 1 மணி மட்டும் இந்த வேலைகள் தான். எனக்கு 1 மணி 1:30 மணி மட்டும் நான் ஃபுல் பிஸியாக தான் இருப்பேன். அவ்வளோ வேலையை நான் செஞ்சு முடிக்கணும். இன்னொரு புது வீடியோவில் கண்டிப்பாக நான் உங்களை சந்திக்கிறேன். என்னுடைய வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள். என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு புது வீடியோவில் கண்டிப்பாக உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.